காட்டுலையும் நாட்டிலையும் பாம்புகள் இருக்கும். ஆனா அவைகளிடமிருந்து தப்பிக்கணும்னா கவனமா இருக்கணும். முயலுனாவே துள்ளி குதிச்சு ஓடும். ஆனா இதால ஏன் போக முடியல தெரியுமா? ஏன்னா ஏற்கனவே பாம்பு கிட்ட கடி வாங்கியிருக்கு. அந்த விஷம் கொஞ்சம் கொஞ்சமா ஏறதுனால வேகமா ஓட முடியல. அதனால பாம்பு விடாம பின்தொடர்ந்து வருது. கொஞ்ச நேரத்துல முயலின் உயிர் பிரிந்ததும் மெது மெதுவா பாம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை விழுங்க ஆரம்பிக்குது. பாம்புகள் மற்ற உயிரினங்களை மட்டும் இல்ல, அதோட உயிரினத்தையும் கொன்று விழுங்கும். இங்க வந்த ராஜநாகம் தண்ணியில் இருந்த ஒரு சின்ன பாம்பை பிடிச்சு கடிச்சு இழுத்துட்டு போகுது விழுங்கறதுக்காக. இந்த உடும்பை ஒரு லெப்பர்ட் பார்த்துடுச்சு. ரொம்ப எளிமையான வேட்டை, விட்டுட்டு போகுமா என்ன? உடும்பு தன் வாளால் அடிச்சாலும் விடாம தூக்கிட்டு போயிடுச்சு. போ போன்னு சத்தம் போட்டுட்டு ரொம்ப நேரம் மேயுது இந்த குதிரை. ஆனா அது அசையாம அங்கேயே இருந்ததும் பொறுமை இழந்த குதிரை வேகமா வந்து தன் கால்களை அடிச்சு உதைச்சி விரட்டி அடிக்குது அந்த கைமேனை. சீட்டாக்களுக்கு இது பெரிய வேட்டை தான். இதை இவைகளால தனியா வேட்டையாட முடியாது. இத்தனை இருந்தாலும் வைல்ட் பீஸ்டை வேட்டையாட இன்னும் தடுமாறுதுங்க. எப்படியோ ஒரு வழியா வேட்டையாடி முடிக்குதுங்க இந்த சீட்டா கூட்டம்.